என்னம்மா பண்றது? உன் பொண்ணு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எல்லாம் விதின்னு நாம இருக்க வேண்டியதுதான்.
நீங்க பண்ற தப்புக்கெல்லாம் ஏன் விதி மேல பழிய போடுறீங்க?
யாரோ நான் பேசும்போது குறுக்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவன்.
நான் தான்ப்பா உங்க பொண்ணு வசந்தி.
ஓ வசந்தியா, என்னம்மா இந்த பக்கம்?
ஊரு பிரச்சனையில நான் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியலையே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. திடீர்னு இந்த சாமியார் வேற பணம் 3000 அடிச்சுட்டு போயிட்டானா, அதனால ஒரே குழப்பமாகி போச்சுமா. சரி, நீ என்ன வந்திருக்கிற இந்த பக்கம்?
அதுவாப்பா, நான் டவுனுக்கு லைப்ரரியில புக் எடுக்க போறேன். நீங்க உரம் வாங்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு பணம் வாங்கிட்டு போலான்னு தான் உங்களை பார்க்க வந்தேன்.
சரி சரி, என்னமோ சொல்ல வந்தியா, அதை சொல்லு கேட்போம்.
ஒன்றும் இல்லப்பா, இந்த 21ஆம் நூற்றாண்டு நீங்கெல்லாம் ஏப்பா இன்னும் அப்படியே இருக்கீங்க? இனிமேலாவது கோயில், குளம், ஜோசியம், சாமியார் இதையெல்லாம் நம்பாம இந்த குழந்தைய பக்கத்துல இருக்கிற ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்டுங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு சிறப்பு பள்ளியும் இருக்கு, அந்த பள்ளியிலையும் கொண்டு போய் விடுங்க.
நீ அப்பா அம்மாவுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் முதல்ல கோயில் குளம்னு போகாம சரியான நேரத்துல உன்னை என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. நானும் அருகில் இருக்கக்கூடிய வட்டார வள மையத்துல பணியாற்றக்கூடிய சிறப்பாசிரியர்கிட்ட அவங்கள அறிமுகப்படுத்தி வச்சேன். சிறப்பாசிரியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க வந்து உன்னை தினசரி பகல் நேர பாதுகாப்பு மையத்துல சேர்த்தி உனக்கு தேவையான பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதனாலதான் உன்னால இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. சரிம்மா, நிறைய பேஷண்ட் காத்துட்டு இருக்காங்க. நீ மேன்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you doctor. ஐயா, நாங்க தப்பு பண்ணிட்டோமே, நாங்க தப்பு பண்ணிட்டோமே. செல்வி மாதிரி எங்க பொண்ணையும் உங்ககிட்ட முதல்லயே கூட்டிட்டு வந்திருந்தா என் பொண்ணும் நல்லா இருந்திருப்பா, இந்நேரம் படிச்சு பெரிய ஆளா இருந்திருப்பா. நாங்க தப்பு பண்ணிட்டோமே, நாங்க தப்பு பண்ணிட்டோமே.
சரி சரி, வருத்தப்படாதீங்க. இப்போவாது இங்க கொண்டு வந்தீங்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சிகள் கொடுத்து குழந்தைய முன்னேற்றத்துக்கு உதவி செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக இன்றைக்கு அரசாங்கம் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழே மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கான கல்வி திட்டத்தை வகுத்திருக்காங்க. அதன் மூலம் ஒவ்வொரு வட்டாரத்திலும் 5 சிறப்பாசிரியர் நியமனம் செஞ்சு அந்த சிறப்பாசிரியர் மூலமா மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. ஏதோ தான் வந்துட்டு இருக்கிறாரு சிறப்பாசிரியர், அவர்கிட்ட கேளுங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தீர்த்து வைப்பாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஐயா, எங்க பொண்ணும் பள்ளியில சேர்ந்து படிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்குதேம்மா. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் சேர்த்த வேண்டியது சிறப்பாசிரியருடைய கடமை. அதை வந்து அரசாங்கத்தின் சார்பாக சிறப்பாசிரியர்களாகி நாங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு வேற ஏதாவது சிகிச்சை உதவியெல்லாம் வாங்கி தருவீங்களாயா?
கண்டிப்பா செய்வோமா. ஒவ்வொரு வருஷமும் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் சார்பில் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் நடத்துகிறாங்க. அந்த மருத்துவ முகாமில் உங்கள் குழந்தைய கலந்துக்க வச்சு உங்க குழந்தைக்கு தேவையான தேசிய அடையாள அட்டை வாங்கி கொடுக்குறோம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைக்கு வந்து தேவையான உதவி உபகரணங்கள் வாங்கி தரோம்.
ஐயா, இது மட்டும் இல்லாம அறுவை சிகிச்சை ஏதாவது செய்யறீங்களா?
கண்டிப்பாக செய்கிறோம்மா. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக அறுவை சிகிச்சை செய்து, அந்த அறுவை சிகிச்சை செஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு தேவையான உதவி உபகரணங்களும் கொடுக்குறோம். அந்த அறுவை சிகிச்சைக்கான முழு செலவையும் அனைவரும் கல்வி இயக்கமே எடுத்துக்குது.